அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியை இப்போது நீங்கள் பார்க்கிறீர்கள் என்றால் அது சாதாரண காரணத்துக்காக இல்லை. ஏனென்றால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு சாதாரண ஆண்டு கிடையாது. இது வாழ்க்கையை புரட்டி போடுற வருடம் கிடையாது. ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆக்குற வருடமும் கிடையாது. ஆனால் நீங்கள் இதுவரை வாழ்ந்த வாழ்க்கையை நீங்களே திரும்பி பார்த்து நான் இப்போ படிதான் தொடர்ந்து வாழணுமா இன்னும் மனசுக்குள்ள கேள்வி எழ வைக்கிற வருடம் அதுதான் இந்த ஆண்டின் ஆரம்பம். சிம்ம ராசிக்காரர்களே, உங்களை வெளியில் பார்த்தால் பலருக்கு நீங்கள் எப்போதும் ஒரே மாதிரி தான் தெரிகிறீர்கள். திடமான குரல், நிமிர்ந்த நடை, எந்த சூழ்நிலையையும் சமாளிக்க தெரிந்த மனிதர் போல. யாராவது பிரச்சனை சொன்னால் பரவாயில்லை, நான் பார்த்துக்கிறேன் என்று முன்னே நிற்கும் குணம் உங்களுக்கே உரியது. அதனால தான் இந்த உலகம் உங்களை போராடாத மனிதர் போல நினைக்கிறது, வலி தெரியாதவர் போல நினைக்கிறது, அழுத்தம் இல்லாதவர் போல நினைக்கிறது. ஆனால் உண்மை என்னன்னா, அந்த தைரியத்துக்கு பின்னால் நீங்கள் அனுபவிக்கும் மனப்போராட்டத்தை நீங்கள் மட்டும்தான் முழுசாக உணர்கிறீர்கள். சிம்ம ராசிக்காரர்களே, நீங்கள் எப்போதும் மற்றவர்களுக்கு துணை நின்று பழகியவர்கள். வீட்டிலாகட்டும், வேலையிடமாகட்டும், நண்பர்கள் நடுவிலாகட்டும், இவர் இரு காரு எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு நினைக்க வைக்கும் மனிதர்கள். அதனால் உங்களுக்கு நேரம் கிடைக்கல. உங்கள் மனசு சொல்கிறத யார்கிட்டையும் திறந்து சொல்ல நேரம் கிடைக்கல. நீங்கள் சோர்ந்து உட்காரும்போது கூட இவன் சோர்வா என்று யாரும் நம்ப மாட்டாங்க. அதுதான் உங்கள் முதல் வலி. வெளியில் நீங்கள் தைரியமாக இருப்பதால் உள்ளுக்குள்ளே இருக்கிற பயத்தை நீங்களே அடக்கிக்க பழகிட்டீங்க. இதை நான் தாங்கணும், இது என் பொறுப்பு, நான் உடையக்கூடாது என்று மனசுக்குள்ளே ஒரு கட்டுப்பாடு போட்டு வாழ்கிறீங்க. சில நேரம் உங்களுக்கு தனிமை பிடிச்ச மாதிரி தோன்றும். ஆனால் அது தனிமை விருப்பம் இல்லை, அது மனசு ஓய்வு தேடுற நிலை. நிறைய சிம்ம ராசிக்காரர்கள் ராத்திரி நேரத்தில் தூக்கம் வராமல் சுவரை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ தான் மனசு முழுசாக பேச ஆரம்பிக்கும். நான் எல்லாருக்காக ஓடுறேன், எனக்காக யார்? இந்த கேள்வி உங்கள் மனசில் பல முறை வந்திருக்கும். நீங்கள் அழமாட்டீங்க, அழக்கூட வராது. அழ வந்தாலும் இதெல்லாம் சின்ன விஷயம் இன்னும் உங்களை நீங்களே அடக்கிக்குவீங்க. அதுதான் உங்கள் ரெண்டாவது வழி. சிம்ம ராசிக்காரர்களே, நீங்கள் தோல்வி அடைந்தாலும் அதை வெளியில் காட்ட மாட்டீங்க. சிரிச்சுக்கிட்டே அடுத்த வேலைக்கு போயிடுவீங்க. ஆனால் அந்த தோல்வி உங்கள் மனசில் மட்டும் ஆழமாக பதிஞ்சிருக்கும். நான் இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாமே, என்னால் ஏன் இதை மாற்ற முடியல, இப்படி உங்களை நீங்களே அதிகமாக குறை சொல்லிக்குவீங்க.
உங்கள் குணமே அப்படித்தான். பொறுப்பை தள்ளி வைக்க தெரியாது, தவறை பிறர் மேல் போட மனசு வராது. எல்லாத்தையும் உங்களே சுமந்துக்க பழகிட்டீங்க. அதனால தான் வெளியில் தைரியம், உள்ளுக்குள்ள சோர்வு. வெளியில் சிரிப்பு, உள்ளுக்குள்ள ஒரு சத்தமில்லாத அழுகை. சில நேரம் நீங்கள் அமைதியாக இருப்பீங்க. அப்போது சிலர் சொல்லுவாங்க, இவன் திமிரா இருக்கான், அதிகம் பேச மாட்டேங்கிறான்னு. ஆனால் அந்த அமைதி உங்கள் அகம்பாவம் இல்லை, அது உங்கள் மனசு அதிகமாக களைச்சு போன நிலை. சிம்மராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கை முழுக்க நீங்கள் முன்னே நின்று பழகியவர்கள். பின்னாடி நின்று யாரையாவது சார்ந்து வாழ உங்களுக்கு பழக்கம் இல்லை. அதனால் சில நேரம் உதவி கேட்கவே தெரியாது, உதவி கிடைக்கலன்னு வருத்தப்படவும் தெரியாது. அதுதான் உங்கள் பெரிய வலிமையும் அதே நேரத்தில் உங்கள் ஆழமான வேதனையும். இப்போ ஒரு விஷயம் உங்கள் மனசில் நல்லா பதியட்டும். சிம்ம ராசிக்காரர்களே, நீங்கள் பலவீனமானவர் இல்லை, ஆனால் நீங்களும் மனிதர் தான். சோர்வு வரலாம், குழப்பம் வரலாம், ஒரு நாள் எல்லாத்தையும் விட்டுட்டு அமைதியாக இருக்கணும்னு தோணலாம். அதுக்காக உங்களை நீங்களே குறைச்சி நினைக்காதீங்க. நீங்கள் எப்போதும் மற்றவர்களுக்கு ஒளியாக இருந்தீங்க. இப்போ கொஞ்ச நேரம் உங்களுக்காக நீங்களே ஒளியாக இருங்க. மனசு சொல்வதை மறுக்காதீங்க, உடம்பு சொல்வதை புறக்கணிக்காதீங்க. ஓய்வு எடுக்கிறது தோல்வி இல்லை, அமைதியாக இருப்பது பயம் இல்லை. இந்த காலம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மெதுவான புரிதலை கொடுக்குற காலம். நான் எல்லாத்தையும் தனியாக சுமக்க வேண்டியதில்லைன்னு உணர வைக்கும் காலம். நீங்கள் வலிமையானவர் தான், ஆனால் உங்கள் வலிமை எப்போதும் சத்தமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில நேரம் அமைதியாக நிமிர்ந்து நிற்கிறதே உண்மையான தைரியம். அந்த தைரியம் உங்களுக்குள் ஏற்கனவே இருக்குது. இரண்டாயிரத்து இருபத்தாறில் இந்த நிலை மெதுவாக மாற ஆரம்பிக்கும். திடீர்னு எல்லாம் புரண்டு போகாது, ஒரே நாளில் வாழ்க்கை மாறிடும் அப்படின்னும் இல்லை. ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு அமைதியான மாற்றம் நிச்சயமாக தொடங்கும். அதுவும் ஐநூறு வருடத்துக்கு ஒரு முறை மட்டும் இப்படி சேர்ந்து அமையும் ஒரு அரிதான கிரக அமைப்பின் காரணமாக. இந்த மாற்றம் வெளியில் சத்தமாக தெரியாது, ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே ஆழமாக வேலை செய்யும். இப்போ ஒவ்வொன்றா மெதுவாக உண்மையாக பார்ப்போம். முதல்ல சிம்ம ராசிக்காரர்களின் மனநிலை. இத்தனை நாளாக நீங்கள் எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளே வைத்துக்கிட்டு வாழ்ந்தீங்க, யாருக்கும் தெரியாமல் சுமந்துக்கிட்டே இருந்தீங்க. நான் தாங்கிக்குவேன், நான் சரி பண்ணிடுவேன் என்ன. இரண்டாயிரத்தி இருபத்தாறில் அந்த பழக்கம் மெதுவாக தளர ஆரம்பிக்கும். எதுக்குன்னா உங்கள் மனசு இனி போய் நடிக்க மறுக்கும். சிரிக்க முடியாத இடத்துல சிரிக்க வேண்டாம்னு சொல்ல ஆரம்பிக்கும். சோர்வாக இருக்கும்போது நான் சோர்வாக தான் இருக்கேன் இன்னும் ஒத்துக்கிற தைரியம் வரும். இது பலவீனம் இல்லை, இது உண்மையோடு நடக்க ஆரம்பிக்கிற மாற்றம். அடுத்தது உறவுகள்.
இரண்டாயிரத்து இருபத்தாறிலுக்கு முன்னாடி நிறைய சிம்ம ராசிக்காரர்கள் உறவுகளுக்காக தங்களை தாங்களே குறைச்சிக்கிட்டீங்க. யாருக்கும் கஷ்டம் தரக்கூடாதுன்னு உங்கள் மனசுக்கே கஷ்டம் தந்தீங்க. இந்த வருடத்திலேருந்து அது மாறும். யாராவது உங்கள் எல்லையை மீறி நடந்தாங்கன்னா அதை அமைதியாக பொறுக்கிற பழக்கம் மெதுவாக குறையும். சண்டை போட மாட்டீங்க. ஆனால் உங்கள் மனசு அந்த இடத்துலேருந்து ஒதுங்க ஆரம்பிக்கும். இதுதான் இந்த கிரக அமைப்பின் முக்கியமான தாக்கம். வெளியில் அமைதி, உள்ளுக்குள்ள தெளிவு. அடுத்தது வேலை, பொறுப்பு, வாழ்க்கை பாதை. இதுவரை நீங்கள் செய்த வேலை உங்கள் மனசுக்கு முழுசாக திருப்தி தந்ததா இல்லையா இந்த வருடம் நீங்கள் நீங்களே உங்களை கேட்பீங்க, நான் இதுக்காக தான் ஓடுறேன்னா, இதுதான் என் வாழ்க்கையா? இந்த கேள்விகள் பயம் தர வரல, பாதை காட்ட வருது. சிலர் வேலை மாறலாம், சிலர் அதே வேலையில் புது அர்த்தம் தேட ஆரம்பிப்பாங்க. சிலர் இவ்வளவு போதும் இன்னும் மெதுவாக வேகத்தை குறைப்பாங்க. இந்த மாற்றம் வெளியில் பெரிய விஷயமா தெரியாது, ஆனால் உங்கள் உள்ளுக்குள்ள மிகப்பெரிய நிம்மதி தரும். அடுத்தது ஆன்மீக மாற்றம். இது மிக முக்கியம். இரண்டாயிரத்தி இருபத்தாறில் சிம்ம ராசிக்காரர்கள் பயத்தில் கடவுள் தேட மாட்டாங்க. பிரச்சனை வந்தால் பரிகாரம் ஓட மாட்டாங்க. யாரோ சொன்னாங்கன்னு இதையும் பின்பற்ற மாட்டாங்க. அதற்கு பதிலாக அமைதியை தேட ஆரம்பிப்பாங்க. தினமும் சில நிமிடம் தனியாக உட்கார்ந்து எதுவும் கேட்காம, எதையும் வேண்டாமல் மனசு சத்தம் கேட்பாங்க. அந்த அமைதியில் உங்களுக்கு நீங்களே பதில் கிடைக்கும். நான் சரியான பாதையில் தான் இருக்கேன், அல்லது இதை மாற்றணும்னு இந்த உணர்வு வெளியில இருந்து வராது, உள்ளுக்குள்ளே தானாக எழும். இதுதான் ஐநூறு வருடத்துக்கு ஒரு முறை வர்ற இந்த கிரக அமைப்பின் உண்மையான பரிசு. கடைசியாக முக்கியமான ஒரு விஷயம், இரண்டாயிரத்து இருபத்தாறில் சிம்ம ராசிக்காரர்கள் அனைவரையும் மகிழ்விக்கணும்னு வாழ மாட்டாங்க. யாருக்காக வாழணுமோ அவர்களுக்காக மட்டுமே மனம் திறப்பாங்க. மற்றவர்களுக்கு நல்லவனாக தெரிஞ்சாலே போதும்னு நினைக்க மாட்டாங்க. உங்களுக்குள் நிம்மதி இருந்தாலே போதும்னு நினைக்க ஆரம்பிப்பீங்க. இந்த மாற்றம் சத்தம் இல்லாமல் வரும். ஆனால் ஒரு நாள் நீங்களே உங்களை பார்த்து சொல்வீங்க, நான் இன்னும் அமைதியாக இருக்கேன், ஆனால் முன்னாடியை விட ரொம்ப வலிமையாக இருக்கேன். அதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் சிம்ம ராசிக்காரர்களுக்கான உண்மையான மாற்றம். இரண்டாயிரத்து இருபத்தாறில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு முதலில் மிக அமைதியாக ஆனால் ஆழமாக நடக்கிற மாற்றம் மனசில் தான் தொடங்கும். இத்தனை நாளாக உங்கள் மனசு ஒரே மாதிரி ஓடிக்கிட்டு இருந்தது. பொறுப்பு, கடமை, நான் பார்த்துக்கணும், நான் சமாளிக்கணும் அப்படின்னு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அந்த ஓட்டம் சிறு சிறு இடத்துல நின்று கேள்வி கேட்க ஆரம்பிக்கும். அது பெரிய சத்தமாக இருக்காது, யாருக்கும் தெரியாது, உங்களுக்குள்ளே மட்டும் மெதுவாக எழும். நான் ஏன் இப்படி தான் இருக்கேன்? இந்த கேள்வி உங்களை குறை சொல்ல வரல.
உங்களை உடைக்கவும் வரல, உங்களை உங்களுக்கே அறிமுகப்படுத்த வருது. இதுவரை நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னா, மற்றவர்களுக்காக நீங்களே பின்னால் நின்று அவர்களோட தேவைகள், அவர்களோட பிரச்சனைகள், அவர்களோட சந்தோஷம், இதெல்லாத்துக்கும் நீங்கள் முன்னுரிமை கொடுத்தீங்க. அதனால் ஒரு நாள் உங்கள் மனசு இந்த கேள்வியை கேட்கும், எல்லாருக்கும் உதவி பண்ணி எனக்கு மட்டும் ஏன் யாரும் இல்லை? இந்த கேள்வி கசப்பாக தோன்றலாம், சில நேரம் கண்ணீர் வர வைக்கலாம். ஆனால் இதுவே மாற்றத்தோட முதல் அடையாளம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த கேள்வியை நீங்கள் உங்களுக்கே கேட்கவே இல்லை. நான் உண்மையிலே சந்தோஷமாக இருக்கேனா? இந்த கேள்வி இரண்டாயிரத்து இருபத்தாறில் சிம்ம ராசிக்காரர்களை அதிகமாக தொட்டு போகும். வெளியிலலாம் சரியாக இருக்கும், வேலை இருக்கும், உறவு இருக்கும், மரியாதை இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு வெறுமை இருந்ததை நீங்கள் திடீர்னு உணர்வீங்க. அந்த உணர்வு பயமுறுத்த வரல, உங்களை உண்மையோடு நிறுத்த வருது. இதுவரை நீங்கள் பழகிட்டீங்க உங்கள் மனசு சொல்வதை அடக்கிக்க. இது தேவையில்லை, இதுக்கு இப்போ நேரம் இல்லை என்ன. இரண்டாயிரத்து இருபத்தாறில் மனசு அப்படி சமாதானப்படாது. அது மெதுவாக சொல்வது ஒரே ஒரு விஷயந்தான், இனி கொஞ்சம் உனக்காக வாழு. அது சுயநலம் கிடையாது, அது தப்பும் கிடையாது. அது நீண்ட காலம் உங்களை நீங்களே புறக்கணிச்சதுக்கான திருத்தம். இந்த வருடத்திலிருந்து நீங்கள் சில விஷயங்களுக்கு இல்லை ஆன்னு சொல்ல கற்றுக்குவீங்க. சில இடத்துல அமைதியாக விலகுவீங்க. சில மனிதர்களிடம் முன்னாடி இருந்த மாதிரி மனம் திறக்க மாட்டீங்க. இதெல்லாம் கடினமாக தோன்றலாம், ஆனால் அதுக்கு பின்னால் ஒரு இலகுரு உணர்வு வரும், நான் இப்போது என்னை விட்டு ஓடலைன்னு. இதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நடக்கிற முதல் முக்கிய மாற்றம். வெளியில் எதுவும் மாறாத மாதிரி தெரியும், ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு புதிய ஆரம்பம் அமைதியாக தொடங்கி இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தாறில் சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை மெதுவாக ஆனால் தெளிவாக புரிஞ்சிக்க ஆரம்பிப்பீங்க. இதுவரை தனிமைன்னா ஒரு பயமாக இருந்துச்சு, யாரும் இல்லாத இடம், என்ன யாரும் கேட்காத நிலை அப்படின்னு நினச்சிங்க. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தாறில் அந்த எண்ணம் மாறும். எல்லாரும் இருந்தால் தான் சந்தோஷம் அப்படின்னு இல்லைன்னு உங்கள் மனசு முதல் முறையாக ஒத்துக்குமே. சில நேரம் தனியாக இருந்தால் தான் மனசு மூச்சு விடும், சிந்திக்க முடியும், உணர முடியும். இந்த உணர்வு திடீர்னு வராது, மெதுவாக தான் வரும். முன்னாடி எங்கோ கூட்டம் இருந்தால் நீங்களும் போயிடுவீங்க, சத்தம் இருந்தால் அதை சகிச்சுக்குவீங்க, தேவையில்லாத பேசியிருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே உக்காந்துருப்பீங்க. இரண்டாயிரத்து இருபத்தாறில் அது முடியாது. சத்தம் மனசுக்கு சலிப்பாக தோன்றும், தேவையில்லாத பேசு உங்கள் உள்ளுக்குள்ள களைப்பை உண்டாக்கும். அமைதியான இடம் தேவைப்படும்.
யாரும் கேள்வி கேட்காத இடம், யாரும் எதிர்பார்க்காத இடம். அந்த இடத்துல நீங்கள் பேச மாட்டீங்க. ஆனால் உங்கள் மனசு முதல் முறையாக சுதந்திரமாக பேச ஆரம்பிக்கும். இது துறவரம் கிடையாது, உலகத்தை விட்டு ஓடுறதும் இல்லை, யாரையும் வெறுக்கிற நிலையும் இல்லை. இது நீங்கள் உங்களை நீங்களே கேட்க ஆரம்பிக்கிற நிலை. எனக்கு என்ன வேணும், எது எனக்கு சாந்தி தருது, எது எனக்கு சுமையாக இருக்குது? இந்த கேள்விகளுக்கு பதில் தேட தனிமை தேவைப்படும். இந்த தனிமை உங்களை உடைக்காது, உங்களை வலிமையாக்கும். சில சிம்ம ராசிக்காரர்கள் இயற்கை இருக்கும் இடங்களை தேட ஆரம்பிப்பீங்க. கோவில் வாசல், அமைதியான பாதை அல்லது வீட்டுக்குள்ளேயே ஒரு சின்ன மூலை. அங்கே நீங்கள் எதுவும் செய்ய வேண்டியதில்லை, எதையும் சாதிக்க வேண்டியதில்லை, யாருக்கும் நிரூபிக்க வேண்டியதில்லை. அமைதியாக இருந்தாலே போதும். இந்த பழக்கம் முன்னாடி இருந்த மாதிரி உங்களை தனிமைப்படுத்தாது, மாறாக உங்களை உங்களோட இணைக்க ஆரம்பிக்கும். இரண்டாயிரத்து இருபத்தாறில் சிம்ம ராசிக்காரர்கள் தனிமையை தண்டனைன்னு பார்க்க மாட்டீங்க, அதை தேவைன்னு மதிக்க ஆரம்பிப்பீங்க. அதுதான் இந்த மூன்றாவது மாற்றத்தின் உண்மையான அர்த்தம். இரண்டாயிரத்து இருபத்தாறில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நடக்கிற மாற்றங்களில் இதுதான் மிக முக்கியமான மாற்றம். இதுவரை ஆன்மீகம் அப்படின்னா பலருக்கும் ஒரு பயத்தோடு சேர்ந்ததாக இருந்துச்சு. இது நடக்கலைன்னா அது கெட்டதாக போயிடுமோ, இப்போ செய்யலைன்னா தப்பாகிடுமோ, இப்படி பயம் முன்னாடி நிற்க கடவுள் பின்னாடி நிற்கிற நிலை. இரண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த நிலை சிம்ம ராசிக்காரர்களுக்கு மெதுவாக முடிவுக்கு வரும். இனி பயத்தில் கடவுள் தேட மாட்டீங்க. பிரச்சனை வந்தால் அவசர அவசரமாக பரிகாரம் ஓட மாட்டீங்க. யாராவது சொன்னாங்கன்னு உங்கள் மனசு ஒத்துக்காமல் எதையும் செய்ய மாட்டீங்க. இதுக்கு காரணம் உங்கள் நம்பிக்கை குறைஞ்சதால் இல்லை, மாறாக உங்கள் புரிதல் ஆழமானதால். இரண்டாயிரத்தி இருபத்தாறில் சிம்மராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக உணர்வீங்க. கடவுள் வெளியில் எங்கோ இல்லை, பயத்தை உண்டாக்குற இடத்துல இல்லை, சத்தம், அச்சம், குழப்பம் இங்கெல்லாம் இல்லை. அவர் இருக்கிற இடம் அமைதி. அதனால்தான் இந்த வருடத்திலிருந்து நீங்கள் எதுவும் பெரிய சடங்கு செய்யாமல் அமைதியாக உட்கார ஆரம்பிப்பீங்க. ஒரு நாளில் சில நிமிடம், யாரும் இல்லாத நேரம், எதையும் வேண்டாமல் எதையும் கேட்காம மனசுக்குள்ளே மெதுவாக சொல்வீங்க, எனக்கு தெளிவு வேண்டும், எனக்கு அமைதி வேண்டும், அவ்வளவுதான். இந்த வார்த்தைகள் மந்திரம் இல்லை, சடங்கு இல்லை, ஆனால் மிக ஆழமாக பிரார்த்தனை. ஏன்னா இந்த வார்த்தைகளில் பயம் இல்லை, பேராசை இல்லை, பிறருடன் ஒப்பிடல் இல்லை.
இருக்கிறது ஒரே ஒன்று தான், உண்மை. இந்த அமைதியில் நீங்கள் கேள்வி கேட்க மாட்டீங்க, பதில் கேட்க மாட்டீங்க. ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு தெளிவு மெதுவாக உருவாகும். இது சரி, இது வேண்டாம், இதில் நான் தொடரலாம், இதில் நான் நிற்கணும். இந்த உணர்வு யாரோ சொல்லி தர்றதில்லை, உள்ளுக்குள்ளே இருந்து தானாக வரும். இதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வர்ற உண்மையான ஆன்மீகம். பயம் இல்லாத ஆன்மீகம், சத்தம் இல்லாத நம்பிக்கை, காட்டி காட்டி செய்யாத உள்ளார்ந்த உணர்வு. இந்த ஆன்மீகம் உங்களை உலகத்திலிருந்து தூரப்படுத்தாது, மாறாக உங்களை வாழ்க்கையோடு இணைக்கும். பிரச்சனை வந்தாலும் பயம் குறையும். முடிவு எடுக்கும்போது மனசு தெளிவாக இருக்கும். தவறுகள் வந்தாலும் உங்களை நீங்களே மன்னிக்க கற்றுக்குவீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தாறில் சிம்ம ராசிக்காரர்கள் கடவுளை பயந்து தேட மாட்டீங்க, அமைதியில் உணர ஆரம்பிப்பீங்க. அதுதான் இந்த நான்காவது மாற்றத்தின் உண்மையான ஆழம். இதுதான் இந்த எல்லா மாற்றங்களுக்கும் முடிவாக வரும் மிகப்பெரிய அதிசய நிலை. இரண்டாயிரத்து இருபத்தாறில் முடிவுக்கு சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு இடத்துக்கு வந்து நிற்பீங்க. அந்த இடத்த வார்த்தையால் விளக்க கஷ்டம். ஆ உள்ளுக்குள்ளே நீங்கள் அதை முழுசாக உணர்வீங்க. வெளியில் பிரச்சனை இருக்கலாம், வாழ்க்கை சுலபமாக இருக்காது, சூழ்நிலை எப்போதும் உங்கள் பக்கம் இருக்கும்னு இல்லை. ஆனால் உங்கள் மனசு அந்த பிரச்சனையோடு சேர்ந்து உடையாது. முன்னாடி சின்ன விஷயம் கூட உங்களை அதிகமாக பாதிச்சிருக்கும். ஒரு வார்த்தை, ஒரு பிரிவு, ஒரு இழப்பு, அதெல்லாம் உங்கள் மனசை நாள்களுக்கு கலைச்சிருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தாறில் முடிவுக்கு அது மாறும். பிரச்சனை வரும், ஆனால் மனசு நடுங்காது. இழப்பு வரும், ஆனால் உள்ளம் உடையாது. யாராவது போனாலும் யாராவது விலகினாலும் ஒரு விஷயம் உங்கள் உள்ளுக்குள்ளே தெளிவாக ஒலிக்கும். நான் சமாளிப்பேன். இந்த வார்த்தை அகம்பாவம் இல்லை, சவால் விடுறதும் இல்லை, அது ஆழமான அமைதி. இனி நீங்கள் எல்லாத்தையும் கட்டுப்படுத்த முயற்சி செய்ய மாட்டீங்க. எல்லாம் நம்ம கையில் இல்லைன்னு உணர்வீங்க. ஆனால் நம்ம மனசு நம்ம கையில் இருக்கலாம்னு உறுதியாக புரிஞ்சுக்குவீங்க. இதுதான் இந்த மாற்றத்தின் உண்மையான ரகசியம். வெளியில் சூழ்நிலை எப்படி மாறினாலும் உள்ளுக்குள்ளே ஒரு நிலைத்தன்மை இருக்கும். இது போயிடும், இதையும் கடந்து வருவேன், நான் இன்னும் நிமிர்ந்தே இருப்பேன். இந்த நம்பிக்கை யாரும் சொல்லி கொடுக்கறதில்ல, அனுபவத்தால் உள்ளுக்குள்ளே உருவானது. இரண்டாயிரத்து இருபத்தாறிலுக்கு முன்னாடி சிம்ம ராசிக்காரர்கள் வலிமையாக தெரிஞ்சிங்க. இரண்டாயிரத்து இருபத்தாறில் முடிவுக்கு நீங்கள் அமைதியாக வலிமையாக இருப்பீங்க. இந்த வலிமை சத்தம் போடாது, விளக்கம் கொடுக்காது, யாரையும் நிரூபிக்க முயற்சி செய்யாது. அது உங்கள் நடையில் தெரியும், உங்கள் பார்வையில் தெரியும்.
உங்கள் அமைதியில் தெரியும். யாராவது உங்கள் வாழ்க்கையை பார்த்து இவனுக்கு பிரச்சனை இல்லை போல் இன்னும் நினச்சா அது உண்மை இல்லை, பிரச்சனை இருக்கும், ஆனால் அது உங்களை ஆளாது. இதுதான் இந்த ஐந்தாவது மாற்றம். இதுதான் இரண்டு நூறு சதவீத யோகம். வெளியில் உலகம் அசையட்டும், உள்ளுக்குள்ளே நீங்கள் அசைய மாட்டீங்க. அந்த நிலைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறில் சிம்ம ராசிக்காரர்களை மெதுவாக ஆனால் உறுதியாக கொண்டு போகும். இரண்டாயிரத்து இருபத்தாறில் சிம்ம ராசிக்காரர்கள் செய்ய வேண்டியது பெரிய மாற்றங்கள் இல்லை, ஆனால் சின்ன சின்ன பழக்கங்கள் உங்கள் வாழ்க்கையை ஆழமாக மாற்றும். முதல்ல உங்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இதுவரை நீங்கள் எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுத்தீங்க. அவர்களோட வார்த்தை, அவர்களோட எதிர்பார்ப்பு, அவர்களோட மனநிலை, இதுக்கெல்லாம் உங்கள் மனசை ஒத்திசைச்சிங்க. இரண்டாயிரத்தி இருபத்தாறில் அது மாறணும். உங்கள் உணர்ச்சிக்கும் ஒரு மதிப்பு இருக்குது, உங்கள் எல்லைக்கும் ஒரு மரியாதை இருக்குது. யாராவது உங்களை சின்னதாக பேசினா அல்லது உங்கள் மதிப்பை குறைக்க முயற்சி செய்தால் அதை பரவாயில்ல இன்னும் உள்ளுக்குள்ளே அடக்கிக்காதீங்க. அமைதியாக உங்கள் இடத்த உங்கள் மனசே தேடும். அடுத்தது தூக்கத்தை முக்கியமாக எடுத்துக்கொள்ளுங்கள். சிம்ம ராசிக்காரர்கள் இதுவரை உடம்பை விட பொறுப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்கள். இது முடிஞ்சாதான் தூங்கணும், இதுக்கப்புறம் ஓய்வு என்ன உடம்பை ஒதுக்கினீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தாறில் உடம்பு உங்ககிட்ட பேச ஆரம்பிக்கும். சோர்வு, தலைபாரம், எரிச்சல், உள்ளுக்குள்ள கலப்பு, இதெல்லாம் அலட்சியப்படுத்தாதீங்க. நல்ல தூக்கம் சோம்பேறித்தனம் இல்லை, அது உங்கள் மனசுக்கும் உங்கள் முடிவுகளுக்கும் வலிமை தரும். அடுத்தது தனிமையை பயப்படாதீர்கள். தனிமை உங்களை கைவிடுறதில்லை, அது உங்களை உங்களுடைய இணைக்கிறது. சில நேரம் யாரும் இல்லாமல் அமைதியாக இருப்பது மிகப்பெரிய மருந்து. அந்த நேரத்தில் உங்களை நீங்களே கேட்க ஆரம்பிப்பீங்க, நான் சரியாக போகிறேன்னா எது எனக்கு தேவையில்லை? இந்த கேள்விகள் பயம் தராது, தெளிவு தரும். அடுத்தது உடலின் சைகைகளை கேளுங்கள். உடம்பு எப்போதும் பொய் பேசாது. சோர்வுன்னா அது ஓய்வு கேட்கறது, வலி வந்தால் அது கவனம் கேட்கறது, மனம் பதட்டமாக இருந்தால் அது வேகத்தை குறைக்க சொல்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தாறில் இந்த சைகைகளை புறக்கணிக்காதீங்க. பரவாயில்லன்னு சொல்லி உடம்பை தள்ளி வைக்காதீங்க. உடம்பு நன்றாக இருந்தால் தான் மனம் நிம்மதியாக இருக்கும். கடைசியாக மனசு சொல்வதை புறக்கணிக்காதீர்கள். இதுதான் மிக முக்கியம். இரண்டாயிரத்து இருபத்தாறில் உங்கள் மனசு அமைதியாக பேச ஆரம்பிக்கும். சத்தம் போடாது, கட்டாயப்படுத்தாது. ஆனால் தெளிவாக சொல்வது ஒன்று தான், இது சரி, இது வேண்டாம். அந்த குரலை மறுக்காதீங்க, அதை அடக்காதீங்க. எல்லாரையும் திருப்திப்படுத்த உங்கள் மனசை பலியிடாதீங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தாறில் சிம்ம ராசிக்காரர்கள் வெளியில் பெரிய வெற்றி தேட வேண்டியதில்லை. உள்ளுக்குள்ளே நிம்மதி இருந்தாலே போதும். அந்த நிம்மதி தான் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை அழகாக தொடங்க வைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தாறில் சிம்ம ராசிக்காரர்கள் செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்குது. அவை பெரிய தவறுகள் இல்லை, ஆனால் அவ தொடர்ந்து அவங்க உள்ளுக்குள்ளே உருவாகிக்கிட்டு இருக்கிற அமைதியை மெதுவாக கலைச்சிடும். முதல்ல எல்லாரையும் திருப்திப்படுத்த முயற்சி செய்யாதீங்க. இதுவரை நீங்கள் பல இடத்துல உங்களை பின்னாடி தள்ளி மற்றவர்களை முன்னாடி வச்சிங்க. யாருக்கும் பிடிக்காத முடிவை நீங்கள் எடுக்கக்கூடாதுன்னு உங்கள் மனசையே சமாதானப்படுத்தினீங்க. இரண்டாயிரத்து இருபத்தாறில் இந்த பழக்கம் மிக கவனமாக இருக்கணும். எல்லாரையும் சந்தோஷப்படுத்த முடியாதுன்னு இப்போ தான் வாழ்க்கை உங்களுக்கு புரிய வைக்குது. யாராவது உங்கள் உண்மையை ஏற்க முடியலன்னா அது உங்கள் குறை இல்லை. அடுத்தது அவசர முடிவுகள். மனசு குழப்பமாக இருக்கும்போது அவசரமாக எடுக்கிற முடிவுகள் பின்னாடி அதிக சுமையாக மாறும். இப்போ இதை முடிச்சிடலாம், இதை விட்டுடலாம், இது போதும் இன்னும் அந்த நேரத்தில் தோன்றும். இரண்டாயிரத்தி இருபத்தாறில் சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை உணரணும். அமைதியில் எடுத்த முடிவு எப்போதும் உங்களை காப்பாற்றும். கோபத்தில், சோர்வில், விரக்தியில் எடுத்த முடிவுகளை அடுத்த நாள் நீங்களே கேள்வி கேட்பீங்க. அடுத்தது உங்களை குறைத்து நினைத்தல். இது உங்களுக்கு இயல்பான பழக்கம். ஒரு விஷயம் சரியாக போகலைன்னா என்னால் தான் இன்னும் உங்களை நீங்களே குறை சொல்லிக்குவீங்க. இரண்டாயிரத்து இருபத்தாறில் இந்த எண்ணம் மெதுவாக மாறணும். நீங்கள் தோல்வி அடைந்தாலும் அது உங்கள் முழு அடையாளம் இல்லை. நீங்கள் சோர்ந்தாலும் அது உங்கள் வலிமையை குறைக்காது. உங்களை குறைத்து நினைப்பது பக்குவம் இல்லை, அது உங்களை நீங்களே அடக்கிற ஒரு பழக்கம். அடுத்தது வாழ்க்கையை பிறரோடு ஒப்பிடுதல். யாரோ முன்னே போயிட்டாங்கன்னு நீங்கள் பின்னே போயிட்டீங்கன்னு அர்த்தம் கிடையாது. ஒவ்வொருவருக்கும் ஒரு பாதை, ஒரு வேகம், ஒரு நேரம். இரண்டாயிரத்தி இருபத்தாறில் மற்றவர்களோட வாழ்க்கையை பார்த்து உங்கள் வாழ்க்கையை அளக்காதீங்க. அந்த ஒப்பீடு உங்களுக்கு அவசரம் மட்டுமே தரும், அமைதி தராது. கடைசியாக நான் இப்படி தான் உங்களை அடக்குதல். இந்த வார்த்தை பல சிம்ம ராசிக்காரர்களை நீண்ட நாட்களாக ஒரே இடத்துல நிறுத்தி வச்சிருக்கு. நான் மாற மாட்டேன், என்னால் இதுதான் முடியும் இன்னும் உங்களுக்கே நீங்கள் ஒரு எல்லை இழுத்துக்கிட்டீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த எண்ணத்தை விட்டு விடணும். நீங்கள் மாறலாம், மேலும் அமைதியாக ஆகலாம், மேலும் தெளிவாக ஆகலாம். மாறுவது பலவீனம் இல்லை, அது வாழ்க்கை உங்களை அடுத்த நிலைக்கு அழைக்கிற சைகை. இரண்டாயிரத்தி இருபத்தாறில் சிம்ம ராசிக்காரர்கள் இந்த விஷயங்களை தவிர்த்தாலே வாழ்க்கை மெதுவாக ஆனால் உறுதியாக உங்கள் பக்கம் திரும்பும். சத்தம் இல்லாமல், அழுத்தம் இல்லாமல், உள்ளுக்குள்ள அமைதியோட.
சிம்ம ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களை அழிக்க வரல, உங்களை உணர வைக்க வருது, உங்களை உங்களோட சேர்க்க வருது. நீங்கள் எல்லாரையும் காப்பாற்ற பிறந்தவர் இல்லை, உங்களையும் காப்பாற்ற உங்களுக்கு உரிமை இருக்குது. இந்த தகவல்கள் உங்களுக்கு மனசுக்கு நெருக்கமாக இருந்தால், பயனுள்ளதாக இருந்தால் கீழே கருத்தில் சிம்மம்னு எழுதி உங்களுக்கு பிடித்த தெய்வத்தின் பெயரையும் சேர்த்து எழுதுங்கள். இந்த மாதிரி ஆழமான ஜோதிட விளக்கங்கள் தொடர்ந்து பார்க்க சேனலை பதிவு செய்ய மறக்காதீர்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம்.